சிங்கர் கிரிஷ் மற்றும் நடிகை sangeetha இவங்க ரெண்டு பேருமே வந்து லவ் மேரேஜ் தான். அழகான ஒரு வாழ்க்கையை வந்து அழகான ஒரு பெண் குழந்தையோட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக அவருடைய லவ் லைஃப் வந்து எப்படி மேரேஜ் லைஃப் ஆச்சு, குடும்பத்தில் எப்படி அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஒரு இன்டர்வியூவில் பகிர்ந்துக்கிட்டாரு. அப்போ வந்து krish வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, sangeethaவை கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொன்னதும் நடிகையை கல்யாணம் பண்ணுறியா பிச்சிடுவேன் அப்படின்னு வந்து என் அப்பாவும் என் பொணத்து மேலே ஏறி போய் தாலி கட்டுன்னு எங்கள் அம்மாவும் ஒரே சண்டை. ஆனால் நான் என்னை நம்பி ஒரு பொண்ணு வாழ்க்கையே தியாகம் பண்ணிட்டு வரா, நான் அவளை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னேன். ஒரு 3 மாதம் பார்த்தேன். அப்புறம் ஒரு நல்ல நாள் பார்த்து உட்ரா வண்டியை திருவண்ணாமலைக்குன்னு போய் நேராக ஐயா காலில் விழுந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ இது வந்து ஸ்வீட்டாக இப்போ நம்ம கேட்குறதுக்கு இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க லவ் லைஃப்பை வந்து கேட்ச் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ்லாம் வந்து போராடி வந்து அதனால தான் அவங்கவுங்க லவ் லைஃப் வந்து இவ்வளோ சக்சீடாக வந்து போகுது அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் எல்லோருமே நிறைய லைக்ஸையும் நிறைய வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.